எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சிவகுமார். நான் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த அஸ்ட்ராலஜி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து என்னோட முதல் கம்பெனி. கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டு காலத்தில் நூற்றி இருபது மாநாடுகள், ஒன் டுவெண்ட்டி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இது போல் இருக்கிறது வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து நடத்தி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த முதல் ஃபங்க்ஷனே வந்து ஐயாவை வச்சு என்னால் பண்ண முடிஞ்சது ஒரு கடவுள் புண்ணியம்னு நான் நினைக்கிறோம்.
ஜோதிடம் வந்து அப்டேட் பண்ண வேண்டிய கலை. முதல்ல என்னுடைய மாணவர்கள் ஜோதிடம், ஜோதிட மூல நூல்கள் மகா புனிதமானவை, பைபிளை விடையும் பகவத்கீதையை விடையும் மேலானவை, அவைகளை மாற்றவே முடியாதுன்ற எண்ணங்கள் யாருக்காவது இருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க. அப்படி எண்ணம் இருந்தால் உங்களை ஜோதிடத்தை நேர்மையாக கணித சமன்பாடுகளாக அதை அணுக முடியாது. அதே மாதிரி ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள உறவு அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. ரெண்டுக்கும் உறவே கிடையாது. இது வேற அது வேற. வாக்குப்பள்ளி தான் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், இதெல்லாம் இதை சொல்லி போர் அடிக்க விரும்பலை. ஏன்னா இதெல்லாம் கடந்து வந்து தான் இப்போ என்னுடைய நேரடி மாணவர்களாக இருக்கிறீங்க. அப்போ ஜோதிடத்தை ஒரு புனித போர்வைக்குள்ளே கொண்டு போயிடாதீங்க. ஜோதிடத்தில் தோஷம் என்பது, ஏன்னா இன்றைக்கு வருந்தத்தக்க விஷயமா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, அதுவும் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனேயே உன் பொண்ணுக்கு ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா கல்யாணமே ஆகாது, அல்லது கல்யாணம் ஆனால் மூணு வருஷத்து மூணு மாதத்துக்குள்ளே புருஷன் இப்படி ஆயிடுவான். இப்படி தான் ஜோசியம் போய்கிட்டு இருக்கு. எங்கேயுமே யாருமே எதையுமே பார்க்கறதில்ல. அதெல்லாம் ஜோதிடம் இல்லை. இப்போ சமூக ஊடகங்களின் தயவுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விழிப்புணர்வு இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் வந்துக்கிட்டு இருக்கிற இதுதான் உண்மையான ஜோதிடம். அதே மாதிரி இன்னொன்னையும் சொல்லிடுறேன், இந்த திதி யோகம் கரணம். இப்போ கிரக சேர்க்கைகள்னா நான் சிவகுமார் கேட்டோன்னா, ஐயா என்னங்க ஐயா டைட்டில் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு கிரக சேர்க்கைகளும் தசாபுக்திகளும் கொடுத்துருங்க. அவருக்கே புரியல, சிவகுமாருக்கே புரியாது, ஏன்னா அவர் ஜோசியர் கிடையாது. மறுபடியும் சொல்லுங்க அண்ணார். அந்த அளவுக்கு ஒரு டெப்த்தான சப்ஜெக்டாக நான் வந்து அந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்றத கொடுத்தேன். நம்முடைய மாணவர்கள் எந்த நேரத்திலும் இந்த திருக்பலம் திக்பலம், இப்போது நான் சொல்ல போகின்ற கிரக சேர்க்கைகள் இது போன்ற ஷட்பலத்தை எப்படி கணிப்பது என்பதில் தான் இருக்கே தவிர, எந்த நேரத்துலையும் டைவர்ட் ஆகிடாதீங்க. திதி, யோகம், கரணம். இன்னும் கூட என்னுடைய முகநூல் குரு ஆதித்ய குருஜி அஸ்ட்ராலஜர் குரூப்பில் இன்னும் சாரத்தில் பலன் இருக்குன்னு எழுதி நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. தப்பு இல்லை. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா புக்கில் இன்னும் சார அடிப்படையில் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறேன். நானும் முட்டா பையன் மாதிரி முன்னாடி சொன்னவொன்னே அந்த செம்மறியாட்டு கூட்டம் பின்னாடியே போகுமே, அது மாதிரி போனவன் தான் நான். அதுக்கப்புறம் தான் ஒரு டக்குன்னு ஒரு நிலையில் அந்த சுபத்துவ பாபத்துவ அடுக்குகளை பார்க்கும்போது, நேற்று போட்டிருந்த வீடியோ அமைப்புகளில் இந்த மாதிரியான சில சில விஷயங்களை பார்க்கும்போது, ஒரு சோகம் நடக்கும்போது, ஒரு ஒரு சந்தோஷம் வரும்போது, இந்த மாதிரி விஷயங்களில் எங் எப்படி இருந்தாலும் ஆதிபத்திய காரகத்துவ அமைப்புகள் தானே முன்னாடி நிற்கிது இப்படின்றத உணர்ந்தவன். என்னுடைய செவ்வாய் தசையில், எனக்கு செவ்வாய் தசை, என்னுடைய செவ்வாய் தசை இளமையில மிக கடுமையான ஒரு பலன்களை கொடுத்தது. அது என்னுடைய யோகாதிபதியாகிய உச்ச சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கு. இந்த உச்ச சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிற செவ்வாய் எனக்கு இப்படி பண்ணா அப்படி பண்ணணுன்ட்டு கனவெல்லாம் கற்பனை எல்லாம் கண்டுகிட்டு இருந்தேன். அந்த சுக அந்த செவ்வாய் தசை என் வாழ்க்கையிலே மகா கொடுமையான ஒரு விஷயம். அப்பத்தான் வந்து லேசாக ஒரு பொறி தட்டுச்சு. சாரத்தின் அடிப்படையில் எந்த பாவங்களும் இல்லையோ, செவ்வாய் தசை முழுக்க சகோதரனை போட்டு இப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, மொத்தம் அந்த மூணு சகோதரன், மூணுல ஒருத்தன் இறந்து போயிட்டான், ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறான். ஏன்னா செவ்வாய்க்கு அந்த சனியின் பாபத்துவ பார்வை, மூன்றாம் இடத்தினுடைய அமைப்பு நம்முடைய தன்னம்பிக்கையை இந்த செவ்வாய் தசை கெடுக்குது. இன்றைக்கு ராகு தசையில் இருக்கக்கூடிய இந்த ஆதித்ய குருஜியாகிய நான் செவ்வாய் தசையில வெறும் ஆதித்யனா இருந்தேன். அப்ப குருஜி பட்டெல்லாம் ஒட்டிக்கல. அப்பவே கிட்டத்தட்ட செவ்வாய் தசை சுக்கிரபுக்தியில தான் இந்த ஜெரால்டு மாதிரியான நண்பர்கள் குருஜி குருஜின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அது குருஜி ஒட்டுச்சு. அப்ப அப்ப இருந்த ஒரு அமைப்பு அந்த தசை, இதைத்தான் அந்த தசாபுக்தின்னு இப்ப கொண்டு வர போறேன் உங்களுக்கு. செவ்வாய் தசையில அதே மாதிரி ஒவ்வொரு உங்களை உணர்ந்தவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அல்லது உங்களுடைய அமைப்புகளை பார்த்தா அந்த தசையில அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் முன்னோடி நிற்கிறத தான் நீங்க பார்க்க முடியுமே தவிர சார அடிப்படை இல்லவே இல்லை. கிரகச்சேர்க்கைகள் தான் இங்கே முக்கியம். ஆக இன்னொன்றாக இன்றைக்கு சுலபமாக சம்பாதிக்கக்கூடிய வழியாக சொல்லப்படுகின்ற திதி, யோகம், கரணநாதனை இயக்கிறது, கர்மாவை இயக்கிறது, அந்த கர்மா, அந்த நட்சத்திர கர்மா, இந்த நட்சத்திர கர்மா, பெண் சாபம், அந்த சாபம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டிங்கன்னா அன்பு மாணவர்களே காதை பொத்திக்கிட்டு போயிடுங்க, ஜோசியம் வராது. இன்றைக்கு நம்ம விவாதிக்க விவாதிக்கன்னு தான் சொல்லுவேன், நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லலை. என்னை மறந்து கூட தவறான வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்னு ஆரம்பிக்கலைன்னா இன்றைக்கு நாம் விவாதிக்க அப்படின்னு ஆரம்பித்தேன். ஏன்னா பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு அனுபவம் இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க தான். உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணலாம், நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு.